ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சீலா மீன் குழம்பு வைக்கிறோம். வாங்க எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். தேங்காய் பத்தை, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நான் அதிகமாக எடுப்பேங்க. இது ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் புளி வெந்நீரில் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அப்புறமா தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா. இது வந்து ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் 2.5 ஸ்பூன் எடுத்துப்பேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறமேட்டுக்கா இதெல்லாம் நம்ம அரைக்கணும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம், தேங்காய் பத்தை, மஞ்சள் தூள், அப்புறமா தக்காளி, சீரகம், சின்ன சீரகம், இதெல்லாம் வச்சு நான் வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிறேன். சின்ன சீரகம் பாருங்கள் போட்டிருக்கேன். நான் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே சேர்ப்பேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மண் கடாய் எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு மண் கடாய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ரொம்ப மணமாக இருக்கும். அப்புறம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே ஒரே நேரமாக அப்படியே போட்டுடலாம். ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடணும்னு தேவையில்ல. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வதங்குறதுக்காக உப்பு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வந்து பாருங்கள், இப்படி கீறி போடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். புளி கரைசல் கரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ தேங்காய் 10 தேங்காயெல்லாம் அரைச்சேன்னா அதை அதோட சேர்த்துட்டேன். இது வந்து ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் அதோடு சேர்ந்து புளி தண்ணி, அரைச்ச விழுது, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அந்த கலக்கின தண்ணியை உள்ளே ஊற்றி விட்டுருங்க. புளி தண்ணியை நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு போட சொல்ல மறந்துட்டேன். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிக்குது. ஐயோ, இங்கே ரொம்ப மணக்குதுங்க. அங்கே உங்களுக்கு மணம் தெரியாது, இங்கே ரொம்ப மணக்குது. சூப்பராக இருக்குது. குழம்பு கொதிக்கும் போதே எவ்வளோ மணமாக இருக்குது. இன்னும் மீன் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ வத்திருக்குன்னு பாருங்கள் குழம்பு. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக மீன் குழம்புக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புங்கிறதும் ஒரு வாயு தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்து அப்புறமா மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்களா எவ்வளோ வத்திருக்கு பாருங்கள். எவ்வளோ இருந்தது குழம்பு, எவ்வளோ வத்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள், இந்த கொதியே தெரியும். இந்த ஸ்டேஜில் சீலா மீன் எடுத்து உள்ளே ஒன்று ஒன்றா மெதுவாக போட்டுருங்க. பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி போடுங்க. நான் கருவேப்பிலை கொத்தமல்லி லாஸ்ட்டாக தான் போடுவேன், தாளிசத்தில் போட மாட்டேன். இது போடுறதே என் வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து எப்போவுமே லாஸ்ட்டாக கண்டிப்பாக போட்டுருவேன். அப்புறம் லைட்டாக இப்படி அந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் முங்குற அளவுக்கு கிண்டிக்கோங்க. அடியில் மீனை கிளறிடாதீங்க. அப்புறம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. மீன் வெந்துடும். பாருங்கள் இப்போ மீன் வந்துட்டான்னு பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்களா? அந்த மீனோட கண்ணை பாருங்கள். இப்படி அந்த மீனோட கண் இப்படி வெள்ளை வெள்ளையேன்னு வெளியில் வந்துருச்சுன்னா மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. அதுக்கு மேலே மீன் வேகக்கூடாது, குழம்பு.